சூர்யா, சூர்யா, வா.
ஓய்
யாரு இருக்கிறான்னு பார்த்து.
டேய் வா. தம்பி வாப்பா அப்படி.
ஏய்
டேய் இங்க வாடா தம்பி.
ஏண்டா
ஓ ஏய் இங்க வாடா.
ஏண்டா அறிவு கட்டவனுங்களே, ஒரு பொண்ணை நினைத்தா தங்கையாகவும் தாயாகவும் நினைக்க வேண்டும்.
வாஜர் காமனா பாடம்
டேய் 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 டேய், யாரா டேய் வாத்தியார் அவரு?
அவளை தாரமாக நினைக்க கூடாது.
வாஜர் பவி. சரி இவருக்கு பாடம் நடத்தி கொடுக்கணும் போல.
வாஜரா வாஜர். ஏய் ஏண்டா அவன் கூட வந்துக்கிறியா?
ஏய் இருடா.
ஏண்டா
அட கம்னுடா, பேச விடுற என்ன?
என்னடா சொல்றா?
நீ யாரு, என்ன அந்த இடத்துல உனக்கு வேலை, என்ன பண்ற?
ஏய் எங்க அநீதி நடக்கிறது அங்க எல்லாம் நான் படை கொண்டு காத்துக் கொண்டிருப்பேன்.
இங்க என்ன நடக்குது இப்ப இங்க வந்துக்கிற?
ஆமா, இங்க அநீதி நடந்து விட்டது.
யாரா பண்ற?
ஏண்டா ஒரு பெண்ணை நினைத்தால் தங்கையாகவும் தாயாகவும் நினைக்க வேண்டும். அவளை நீங்க தாரமாக நினைக்க கூடாது.
அட பைத்தியக்காரா, அவன் மனைவிடா இது.
ஏய், என்னுடைய மனைவிடா, என்னுடைய மனைவி.
யார் மனைவி?
அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
உட்காருங்களே.
என்ன?
ஒரு மனைவி எண்ணத்தை மறக்க அங்கெல்லாம் நான்கு செவுத்துக்குள்ள இருக்கு.
ஏய் இது கேட்டா சவுத்துக்குள்ள தானே இருக்கணும்.
டேய் வாத்தியார் சொத்துக்கல்றா.
நாங்க வந்து சரக்கு அடிக்க 200 ரூபாய் கேட்டோம். அவன் பொண்டாட்டி தர மாட்டேன்ட்டான். அதனால ஒரு கோவத்துல அடிச்சு விட்டான். வேற ஒண்ணும் கிடையாது பிரச்சனைங்க. நீங்க போலாம் ஐயா, போலாம் போ. ஆமா.
ஏய் அவ சொல்றது கேளுடா. என்ன கேளுடா, நான் சொல்றது கேளுடா.
ஏய் சேரா சேரா முடிச்சுட்டு நானா நிஜமா அவன் ஒத்துக்க மாட்டான். நீ கேள.
ஏய்
ஏய், வந்தது தவறு என்று என் பாதத்தில் பணிந்து உங்களுக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
வந்தது தவறு என்று நான் உன் பாதத்தை வணங்குகிறேன்.
அவன் அவ்வளவு தைரியமா பேசுறான். சூத்து பின்னாடி வந்து என்ன பண்ணுவீங்க?
ஏய் சூர்யா, சூர்யா, ஒரு மணிக்கு நம்ம பேர் பண்ணாக்கா
பேசுறான். பேசு. ஓ ஆமா.
வாடா அப்படியா?
எல்லாம் அதானே கேக்குறாங்க.
அட முட்டை, ஒரு பெண்ணை நினைத்தால் தங்கையாகவும் தாயாகவும் நினைக்கக்கூடாது. அருங்கட்டவன் என் பாதத்தை தொட்டு விட்டு ஓடிவிடு.
யாரு?
டேய் யார் காலுக்கு வந்து போனா?
என்னுடைய பாதத்தை இருவரும் தொட்டு தொட்டு ஓடிவிடும்.
ஒரு ஆம்பளை இருந்தா உனக்கு பயம் இருந்தா எங்க எஜமா காலில் மிதிச்சுட்டு வர்றான்.
என்ன சூடாது? என்ன ஸ்கூல் சூப் மாதிரி இருக்குதா?
அது ஸ்கூல் தான்.
அவன் தான் உக்காந்து சொல்லிக்கிறான்னாக்கா உனக்கு ஏன்டா பாய்வுதான்?
அவன் பாடு போது அந்த பையன் கத்துறான், அந்த பையன் கத்துறான், அவங்க எஜமா எங்க போச்சு எங்க போச்சுன்னு.
ஐயோ, யார் பாடுவது?
ஓ போட மாட்டேன்.
ஏய், இந்த சூடு நான் போட மாட்டேன், காலையில வாங்கி வந்துட்டான்.
அவன் என்ன நினைக்கிறான்?
ஏய், அட காட்டடா உன் கைத்திறமையை காட்ட வேண்டிய நேரம். அட காட்டடா, அட காட்டடா உன் கைத்திறமையை காட்ட வேண்டிய நேரம். இந்த வீரம் உந்தன்
ஓய் என்ன எங்க எஜமா மீறம் பத்தி அவரு அவன் கட்டியா?
ஏய் அட முட்டை, அந்த பின்னால உன் பின்னால.
ஏய் புடுறா.
ஏய், காட்டடா காட்டடா, காதலியை நோக்கி காட்டடா உன் கைப்பிடியை காதலிகளை இந்த வீரம் உங்களுக்கு எந்த வகையில் காட்டடா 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 உன் ஏய், பார்க்க விட்டால் எனக்கு பாதகம்
திறமை இருந்தால் வாழ பார்க்கலாம். என்று போவது நீயா நானா?
ஆகடா. ஆ! ஐயோ!
தன்னும் தனிமையிலே யார்?
ஆமா, எங்க எஜமா பாத்தீங்க ஐயா, வாங்க ஐயா. எங்க எஜமா பாத்தீங்க?
ஏண்டா சூர்யா, நல்லவனாக வாழ்ந்து விடு, கெட்டவனாக வாழாதே.
ஓ ஆ யாரு?
அவன் கெட்டவன், அவன் கூட சேராதே. அவன் மேலுலகம் அனுப்பி வைத்திருக்கிறேன்.
ஏய், எவன் கெட்டவன் எவன் நல்லவன் எனக்கு தெரியாது. பேசுற நீ ஒன்னா நம்பர் கெட்டவன் எனக்கு தெரியாது. எனக்கு இத்தனை வருஷமா கூத்தாடுறேன் உங்க கூட.
ஏண்டா ஏ சூர்யா, உன் எஜமான மேலுலகம் அனுப்பி வைத்திருக்கிறேன்.
எவன்? ஓ மேலே அனுப்பிச்சுற, அங்கே அனுப்பிச்சுக்கிறா.
நீ போகலையா?
ஐயோ வேணாம் ஐயா, நான் போயிடுறேன்.
அம்மா, எங்க தன்னும் தனிமையிலே இங்கே இருந்து கொண்டிருக்கிறேன். யாரம்மா
என்னுடைய உயிரையே நீங்க காப்பாத்துறீங்க, மிகவும் நன்றி. இருந்தாலும் நான் யார் என்று கேட்கறீங்க அப்படித்தானே?
யாரு?
நானே யார் தெரியுமா?
யாரு?
குணசேகரி நானே ரமேஷ் மன்னன் ஒரே மகள், ஒப்பற்ற மகள். என் பெயர் தான் மலர்விழி.
ஏ பெண்ணே, என்ன சொன்னாய் இப்போது?
என் பெயர் தான் மலர்விழி.
மலர்விழி, மகுடேஸ்வரனுடைய மகன், மன்னருடைய மகன் மலர்விழி. அடி பாவி, உன்னையா நான் காப்பாற்றினேன். நான் யார் என்று உனக்கு தெரியவில்லை.
யாரு?
இரண்டு கண்களை இழந்திருக்கும் போது பசி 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 என்று நான் கூறி எனக்கு என் பசிக்கு நீ ஒரு சாதம் கொடுக்கவில்லை.
சாதம் கொடுக்கவில்லை.
ஆனால் என் தாகத்துக்கு ஒரு தண்ணி கொடுக்கவில்லை. ஆனால் என் கையிலே திருவோடு கொடுத்தாய். அதே நான்.
ஞானமணியா? என்னது, கண் தெரியாமல் இருந்தாயே ஞானமணி, உனக்கு எப்படி இந்த பார்வை எழுந்து இப்படி எப்படி நல்லபடியா வந்துச்சுங்க?
எனக்கு அம்மனுடைய அருளால் எனக்கு பார்வை கிடைத்தது. எங்கே அடி நடக்கிறது அங்கே நான் விடை கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ ஆபத்திலே இருந்தாய். உன்னை நான் இப்போது காப்பாற்றினேன். ஆனால் அழகாகவும் இருக்கிறாய், அருமையாகவும் இருக்கிறாய், சிலை போல இருக்கிறாய்.
ஆஹா,
கொடுமைகள் எனக்கு செய்திருக்கிறாய். ஆனால் அதையெல்லாம் நான் மறந்து விட்டேன்.
சரி சரி,
ஏன தெரியுமா? உன் மீது எனக்கு ஆசை வந்துவிட்டேன்.
காதல் ஆசை வந்து விட்டதா? சரி சரி.
ஆகையினால உன்னை நான் செய்த அதெல்லாம் நான் மறந்தேன். இருந்தாலும் சரி, நான் ஒன்று கூறுவேன், அதை ஏற்றுக்கொள்வாயா?
என்னது? நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நான் கேட்கணுமா?
உண்மைதான்.
என்னது?
உன்னுடைய தந்தையிடத்தில் சென்று எனக்கு ஒரு சிறிய வேலை வாங்கி கொடுத்தால் போதும்.
என்னது, வேலையா? சரி சரி, எங்க அப்பாவை யாரு? அந்நாட்டு இளவரசர். அவர் எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்கிறாரு. அதுல ஒரு வேலை உங்களுக்கு வாங்கி தரேன்.
ஒரு வேலை எனக்கு.
ஓடி வாங்க அப்பா.